Subscribe to my channel.
சமூக விடுதலைக்கான கூட்டம். இந்த கூட்டத்திலே நான் சமூக சமத்துவ மாநாடு, இது சமத்துவத்திற்கான போராட்டம், இதற்காக நடத்துகின்ற மாநாடு. எனது உரையை என் வாழ்க்கையிலிருந்து நான் ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். இவர்களுக்கெல்லாம் நான் பட்ட கஷ்டங்களை சொல்லியாக வேண்டிய நிலையை ஏற்படுகிறது. அதன் அடிப்படையிலே நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். சுமார் அரை நூற்றாண்டுக்கு முன்பாக நான் பள்ளி பருவத்திலே படிக்கும் பொழுது, பள்ளியிலே படிக்கும் பொழுது கூட ஸ்காலர்ஷிப்னு சொல்லி அரசாங்கம் எஸ்சிகளுக்கு கொடுப்பாங்க. நீங்கள்லாம் வாங்கினீங்களோ இல்லையோ தெரியாது, நான் வாங்கியிருக்கேன். அப்போ எஸ்சிங்கும் பொழுது மாணவர்கள் மத்தியில் இருக்கின்ற குரு என்ற சொல்லப்படுகின்ற ஆசிரியர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? எஸ்சின்னு சொல்ல மாணவர்கள்லாம் அனைத்து மாணவர்கள் முன்னாலே எஸ்சிகள்லாம் எந்தீங்க, ஸ்காலர்ஷிப் வாச பசங்கள்லாம் எந்தீங்க, கையை உயர்த்துங்கன்னு சொல்லி டிஸ்க் மேலே ஏறி கையை உயர்த்தணும். பார்த்தீர்களா? ஒரு சாதி முத்திரை குத்தி ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் என்பதை சொல்லி அவனை கை உயர்த்த சொல்லி மற்ற மாணவர்களிடத்திலே அடையாளப்படுத்துவதுடைய நோக்கம் என்ன? ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயம் என்ற முத்திரை குத்தி பட்டியல் குத்தின என்ற. அப்பொழுது என்னுடைய ஆரம்ப வாழ்க்கையை நான் திரும்பி பார்க்கிறேன். அந்த நேரத்தில் நான் பட்ட கஷ்டம் எப்படி இருக்கும், மனக்குமுறல்கள் எப்படியெல்லாமோ எண்ணி யோசித்து பார்த்தேன். இப்படியெல்லாமா இழிநிலைப்படுத்துவார்கள் இந்த மக்களை, இந்த கொடுமையிலிருந்து எப்படி தப்ப வேண்டும் என்று சொல்லி. நான் பிறந்தது ஒரு சாதாரண குடும்பம் அல்ல, முதல்ல புரிஞ்சுக்கங்க. என்னுடைய தந்தையார் இராணுவத்திலே பட்டாலியன் ஹவுல்தார் மேஜர். அவர் தொள்ளாயிரம் வீரர்களுக்கு தலைமை தாங்கி எடுத்தவர் தான் என்னுடைய தந்தையார் பெஞ்சமின் என்ற சிவராஜேந்திரன் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு கொள்ள விரும்புகிறேன். ஒழுக்கமான குடும்பமாக எங்களை வளர்த்தார்கள், கட்டுப்பாடோடு வளர்த்தார்கள். நாங்கள் ஒன்றும் சாதாரண குடும்பம் அல்ல, ஆனால் விவசாயத்தை அதிகமாக நேசித்தவர்கள். எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம் தான். அந்த கட்டுக்கோப்பாக வளர்ந்த காலத்திலே நானும் விவசாயம் செய்தவன். என்னுடைய தாய் ராஜம்மாள் அவர்கள் படிப்பறிவு கிடையாது, மூன்றாம் கிளாஸ் தான் படித்திருந்தார்கள். அவர்கள் என்னை வயலுக்கு வேலைக்கு இழுத்துச் செல்வார்கள். நான் வெயிலிலே நிற்க மாட்டேன் என்று அப்பொழுது அடம்பிடித்து அழுவேன். இல்லை, நீ விவசாயம் செய்யக்கூடியவன், நீ விவசாயத்திற்கு வா என்று என்னையும் என்னுடைய அண்ணன் உடன் பிறந்த செல்லத்துரை பாண்டியன் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போவாங்க. அங்கே போய் அப்போ வந்து இப்போ போட்டால் மோட்ரு போட்டால் ஓடுத தண்ணி கிடையாது, கமலை அந்த கமலையெல்லாம் இறப்பட்டிட்டு சொல்லி தண்ணி கமலையில் போட்டு தண்ணி இறைக்கணும். ரெண்டு மாடு இழுத்துட்டு போவோம், அதில் உட்காருவோம், கமலையில் தண்ணி ஊற்றுவோம், அப்படித்தான் வயலுக்கு பாயும். கமலை அடித்தவன் நான், தண்ணீர் பாய்ச்சியவன் நான், நாற்று நட்டும் பொழுது கூட இருந்து மக்களுக்கு நாட்டை சுமந்து கொடுத்தவன் நான். அங்கே பருத்தியிலிருந்து கடலையிலிருந்து தக்காளியிலிருந்து மிளகாயிலிருந்து எல்லாருக்கும் தண்ணி பாய்த்து கற்றுக் கொடுத்தவன் என்னுடைய தாய் என்பதை என்னால் மறக்க முடியாது. அப்பேற்பட்ட விவசாய குடும்பத்திலே பிறந்த என் குலம், என்னுடைய சமுதாயம் இடைநிலை படித்து வைத்து விட்டார்களே என்று ஒரு சந்தகம் சங்கடம் இருக்கும் என்னவா? பள்ளிக்கு சென்றால் அடிமைப்படுத்துகின்றார்கள், வேதனைக்குரிய விஷயமாக கையை வைத்து சொல்லி அடையாளம் காட்டுகின்றார்கள். விவசாயமும் செய்கின்றவனை பார்த்து நம்மளை அடிமைப்படுத்துகின்றார்கள் என்று சொன்னால் எப்படி பொறுத்து கொண்டிருக்க முடியும்? என்னுடைய அண்ணன் செல்லத்துரை பாண்டியனும் இராணுவத்திலே பணியாற்றவர், அவன் பெரிய பாக்ஸர். ஆனால் காலச்சூழ்நிலை அவரை கொலை செய்து விட்டார்கள். அவருடைய விட்ட பணியை நான் தொட வேண்டும் அல்லவா? அப்போதான் நான் புறப்பட ஆரம்பிச்சேன். படித்ததிலிருந்து புறப்பட்ட பயணம் இந்த மக்களுக்காக விடுதலை வாங்கி ஆக வேண்டும், இந்த மக்கள் யார் என்பதை காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி அரை நூற்றாண்டுக்கு முன்பாக, சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே நான் சமுதாய புரட்சியை கையில் எடுத்து மக்களுக்காக சேவை செய்ய புறப்பட்டவன் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இப்பேற்பட்ட சூழ்நிலையிலே தான் என்னுடைய மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். என்னை பார்க்கும் பொழுது, பள்ளியில் பார்க்கும் பொழுது கூட பிற மாணவர்களுடைய எண்ணம் மாறியது. அவன் எஸ்சி எஸ்சி என்று சொல்லும் பொழுது எப்படி கூனி குறுகி இருந்திருப்பேன் என்பதை எண்ணி பாருங்கள். அப்படி இருக்கலாமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். என்னுடைய மூத்த சகோதரனுடைய இழப்பு எனக்கு ரொம்ப பேரிழப்பு. எனக்கு வலதுகையாம் இடதுகையாம் இருந்து என்னோடு பயணித்தவன் அவன் இறந்த பிறகு மீண்டும் சமுதாய புரட்சி கையில் எடுத்து சமத்துவ போராட்டத்தை ஆரம்பித்தேன். அப்பொழுது ஆரம்பிக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலே அம்பாசமுத்திரத்திலே ஒரு மகாநாடு, அதில் பள்ளையர், பறையர், அருந்ததியர் மூன்று பேர்களையும் திரட்டி அங்கே ஒரு பெரிய மகாநாடு நடத்தினேன். அப்பொழுது பிரிவு கிடையாது, பிளவு கிடையாது, எல்லாரும் அரவணைத்து நடத்தினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலே சங்கலாங்குளம் ஒரு கற்பழிப்பு சம்பவம். அப்போ அம்மையார் இந்திரா காந்தியுடைய ஆட்சி, மக்னா என்பவர் மக்வானா என்பவர் தான் மத்திய அமைச்சர். அந்த காலத்திலே ஒரு பறையர் சமுதாய பொண்ணை கற்பழித்ததற்காக நான் போராடி அப்பொழுது களம் கொண்டிருந்தேன் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அப்பொழுது நாங்கள் பிரிவு பிளவுகள் பார்க்கவில்லை. சந்தர்ப்ப சூழ்நிலை, நம்மளை பிரித்தாளுகின்ற நிலை சென்னையிலே இரண்டு மூன்று தலைவர்கள் தோன்றினார்கள். என்ன செய்தார்கள் தெரியுமா? அவர்கள் வேறு, நாம் வேறு. அவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள், நாம் பறையர்கள், அருந்ததியர்கள் என்று சொல்லி ஒரு விஷத்தை தூவினார்கள். அன்றுதான் பிளவுபட்ட நாள். அன்றுதான் என்னை தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் சங்கம், பல நூற்றாண்டுகாலாக இருந்த சங்கம், என்னை மாநில இளைஞரணி தலைவராக தேர்ந்தெடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலே நான் தேர்ந்தெடுத்த பொழுது எல்லா கிராமத்துக்கும் போறேன். சிகப்பு பச்சை கொடி யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு யாரெல்லாமே பேசுறீங்க. தெரு தெருவாக வீதி வீதியாக நான் தமிழகம் முழுவதும் கொண்டு வந்ததை யாரும் மறந்திருக்க முடியாது. எத்தனை தலைவர்கள் தோன்றினாலும் நன்றி கெட்டவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அதை பற்றி கவலமில்லை. நன்றி உள்ள மக்களாக இருக்கின்றவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். சங்கரன்கோயிலை கிராமம் கிராமமாக சென்று கொடிகளை ஏற்றி நான் சுமந்து ஏற்றினேன். அப்பொழுது சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்பட்டது நியாயம்தான், இல்லை என்று சொல்வதில்லை. காரணம், அரசியலில் இருவரையும் பிரித்து விட்டார்கள். அரசியல் சூழ்ச்சி திராவிட கட்சி நம்மளை அழித்து விட்டார்கள். அருமையாக சொன்னார் தம்பி திருமாறன், உண்மைதான். பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி அதிலே அகப்பட்டு சிக்குட்டு விட்டோம். அதன் அடிப்படையிலே என் மீது விஷத்தை தூவினார்கள். என்னை கொல்ல வேண்டும் என்றெல்லாம் கற்பனை செய்தார்கள். அதற்கு காரணம் நான் அல்ல, என்னுடைய மக்களை வழிநடத்த வேண்டும், அடிமை விலங்கை உடைக்க வேண்டும், இவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் யார் என்று மற்றவர்களுக்கு புகட்ட வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே நான் ஒவ்வொரு பகுதியாக சென்ற பொழுது அந்த மக்கள் எல்லாம் என்னை பார்வை பார்த்த பொழுது என்னை பார்த்து நீங்களும் பயந்தீர்கள். காரணம் என்ன தெரியுமா? என்னை பார்ப்பதற்கு கொடூரமாக இருப்பதாக இல்லை, இவர் இவ்வளவு வளர்ச்சியா இருக்கார், இவர் நம்மாள் தானா அப்படி ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தில் என்னை பார்த்த பொழுது பத்திரிகை செய்தி தான் என்னை பிரபலப்படுத்தியது. எங்கு பார்த்தாலும் கலவரம், ஜான் பாண்டியன் செல்லுகின்ற இடமெல்லாம் கலவரம். இப்படியெல்லாம் பிரச்சாரம் செல்லும் பொழுது என் ஜாதிக்காரன் பூரா ஒன்னா சேர்ந்தான். ஆஹா, இப்படி ஆளை தாண்டா நாங்கள் தேடிக்கிட்டு இருந்தோம், வந்துட்டான் விடுதலை, நம்ம சமுதாயத்திற்கு விடுதலை வந்து விட்டது, இவர்தான் எங்களுக்கு தேவை. அன்றுதான் புரட்சி பாதையை தேர்ந்தெடுத்து அண்ணன் இறந்த பிறகு உன்னை தம்பி என்று சொன்னால் அண்ணன் என்று சொல், உன்னை அடித்தால் திருப்பி அடி என்று சொல்ல வேத மந்திரத்தை நான் உங்களுக்காம் சொல்ல ஆரம்பித்தேன். அதுவும் நடந்தது, இல்லை என்று சொல்வது. அப்பொழுது கூட நான் எந்த ஜாதி சமுதாயத்தையும் குறை சொன்னது கிடையாது. அடுத்த ஜாதியை பற்றி நான் பேசியதே கிடையாது, மேடைகளிலே பேசியது கிடையாது. ஆனால் அன்றைய ஆட்சியாளர்கள் என்னை சொன்னார்கள், அவர் பேசுகின்றார், அவர் தொழுகின்றார் என்று சொல்லி என் மீது விஷத்தை தூவினார்கள். அதன் அடிப்படையில் தான் என் மீது விஷத்தை கக்கினார்கள். அதிலே நான் பல ஆண்டுகள் சிறையில் இருந்தாலும் கூட நீங்கள் என்னை கைவிடவில்லை. எங்கு பார்த்தாலும் பஸ் கலவரம் கொளுத்துவான், தீயை கொளுத்துறான், அதை கொளுத்துறான் சொல்லி மக்களால் விடுதலை செய்து கொண்டே இருந்தார்கள்.
போடப்பட்ட வழக்குகள் கட்டுக்கடங்காத வழக்கு. முதல்ல என்ன பாக்கைக்கு பயந்தாங்க, அதுக்கப்புறம் எழுச்சி அடைந்தார்கள். அந்த எழுச்சியும் மகிழ்ச்சியும் தான் இன்றைக்கு காண கிடக்காத காட்சியாக நாங்கள் உங்களை பார்க்கின்றோம். எத்தனை ஆண்டுகள் எனக்கு பிடித்த தலைவர் அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் போர் ஒரு பெரிய மாமனிதன், படித்த அறிவுள்ள ஜீவன் உலகத்திலே கிடையாது. உலகத்தில் இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் அம்பேத்கரை புகழ் பாடுவார்கள். நான் சொல்வது குறுகிய வட்டத்திலே அம்பேத்கரை கொண்டு வர வேண்டாம். ஆல் கம்யூனிட்டி சொசைட்டி லீடர், எல்லா ஜாதி சமுதாயத்திற்கும் தலைவராக சட்டமாக ஏற்றியவர் தான் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள். அவரையானால் அரசியலிலே என்ன சொல்கின்றார்கள்? அவர் தாழ்த்தப்பட்டவன் என்று முத்திரை குத்தி விட்டார்கள் சண்டாளர்கள். அவர் படித்த படிப்பு யாரும் படித்திருக்க முடியுமா? அவருடைய அறிவு யாருக்காவது உண்டா? யாருக்குமே கிடையாது. அப்பேற்பட்ட மகானை குறுகிய வட்டத்திலே எஸ்சி என்று சொன்னதனால் குறுகிய முத்திரை குத்தி விட்டார்கள் என்ற வேதனை உண்டா இல்லையா? அப்பேற்பட்ட புரட்சி புரட்சியாளர் அவர். அதன் அடுத்த அடுத்த போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தியாகி இமானுவேல் சேகருடைய கொலை. அருமை தம்பி திருமாறன் அவர்கள் சொன்னது ஒரு சூழ்ச்சியிலே மாட்டி அதன் அடிப்பிலேயே செய்த கொலைகளால் தியாகி இமானுவேல் சேகர் கொலை செய்திருக்கலாம். அவர் சொன்னது இப்பொழுது நான் மனதிற்கு வைக்கின்றேன். மூன்று நாட்கள் கழித்து அவர்களை கொலை வழக்கிலே புகுத்தினார்கள். ஆனால் தியாகம் செய்தது தேவேந்திர குல வேளாளருக்கு தான் என்று திருமாறன்ஜி அவர்கள் சொல்லும்போது உண்மையிலே அது உண்மைதான். அந்த அரசியல் யார் என்று சொன்னால் மனச்சங்கடங்கள் ஏற்படும். நாம் யார் என்பதை மற்றவர்களுக்கு புகட்டுவோம், அதிலே தெளிவாக இருப்போம், அதிலே சமத்துவத்திற்காக பாடுபட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அப்பொழுதுதான் நான் உங்களை எல்லாம் பார்ப்பதற்கு ஒவ்வொரு மாவட்டமாக சென்றேன். திருநெல்வேலியில் ஆரம்பித்து அப்படியே ராமநாதபுரம் மாவட்டம், அப்படி தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மாவட்டத்திற்கும் சென்று சமுதாய பரப்புற பரப்புரையை நான் மக்களை சந்திப்பிற்கு செல்லும் பொழுது என்ன செஞ்சாங்க தெரியுமா? எங்கு போட்டாலும் தடை. மதுரைக்கிலே வரக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் வாங்கினாங்க, கோர்ட்டில் ஆர்டர் கொடுத்தான், மதுரைக்கிலே ஜான் பாண்டி நுழையக்கூடாது அப்படிலாம் அரசு செய்தது. அன்றைய ஆட்சி திமுக ஆட்சி, கலைஞர் கருணாநிதி ஆட்சி. ஒவ்வொரு தேர்தலிலும் பார்த்து அப்பதான் நினைச்சேன், என்னடா நம்ம இப்படி கொடுமைப்படுத்துறாங்களே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு எந்த தேர்தல் வந்தாலும் நான் தேர்தல் நின்றுவேன். ஏன்னா அப்பதான் உங்களை பார்க்க முடியும். எனக்கு பெர்மிஷன் வேணாம்ல, தேர்தல்னா பெர்மிஷன் தேவையில்லைல்ல. அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பெரம்பலூர்ல ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு ரூபாய்க்கு வாங்கினேன். அப்ப அருமை அண்ணன் டாக்டர் ராமதாசும் நானும் ஒன்னா சேர்ந்தோம். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில மாநில இளைஞரணி தலைவராக நான் இருந்தேன். என்னை சேர்த்தாங்க. தென் மாவட்டத்தில் பள்ளனும் பள்ளியும் ஒன்றுன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மதுரையில் மாநாடு போட்டோம். ஆனால் அவருடைய பாதை தவறாக இருந்தது, நான் பிரிந்தேன். எனக்கு என்னுடைய மக்கள் முக்கியம், என் சமுதாயம் முக்கியம். அதன் அடிப்படையில் நான் அவரிடம் விலகி வந்தேன். இன்றைக்கும் நட்பு ரீதியிலே உறவாக இருந்தாலும் கூட அதிலே நான் வெளியில வந்த பிறகு அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நான் இருந்தேன். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல போடியில் பெரிய கலவரம் வந்துச்சு. நான் கேட்டது என்ன? நீதிக்காக ஒரு கொலை செய்திருக்கின்றார்கள், நீதி வெல்ல வேண்டும் என்று சொன்னால் அவரை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி மக்களிடத்திலே சொன்னேன். அதில் ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்திலே ஊர் முழுக்க கிட்டத்தட்ட இருநூறு கிராமத்திலே ரோடு மறியல் செய்தார்கள். உண்மையான குற்றவாளியை கண்டிக்கும் வரை ஓய மாட்டேன் என்று சொன்னேன். அப்பொழுதும் திமுக ஆட்சிதான். நான் வீடு சென்ற பொழுது இவர்தான் கலவரத்தை தூண்டினார் என்று என்னை விஷத்தை தூவினார்கள். அதிலே தொண்ணூத்தி ஏழு நாட்கள் சிறையில் என்னை அடைத்தார்கள். அப்பொழுது மாநில இளைஞர் தலை இளைஞரணி தலைவராக பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தேன். ஆனால் தமிழ்நாடே அன்றைக்கு பற்றி எரிந்தது. ஆல் கம்யூனிட்டி எஸ்சி எஸ்டி எல்லாம் ஒன்னா சேர்ந்தாங்க. ட்ரெயின் ஓடல, பஸ் ஓடல, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இடத்துலையும் பஸ்ஸை ஓட விடல, எஸ்சி எஸ்டி அசோசியேஷன் ஓட விடல, எல்லாரும் ஒட்டுமொத்தமாக எனக்கு போராடினார்கள். அந்த நாளை என்னால் மறக்க முடியாது. ஆனால் அந்த நேரத்திலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நான் நின்னேன், எலெக்ஷன்ல நின்னேன். என்ன ஓட்டு? இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஓரு ஓட்டு. அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் கூட்டணி, நான் தனித்து நிற்கிறேன். அப்பொழுதுதான் ராஜீவ்காந்தி இறந்த காலம். அந்த நேரத்தில் நான் முப்பது பர்சன்ட் இருபத்தி நாலு ஓட்டு வாங்கினேன். ரெண்டாவது இடத்துல நான் வந்தேன். ஏன் எலெக்ஷன் நிற்கிறேன்னு சொன்னா நான் எல்லா கிராமத்துக்கு போறதுக்கு தடை கிடையாது. ஆனால் தனியாக போய் பெர்மிஷன் கேட்டால் எனக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த தடையை உடைத்து போவதற்கு தேர்தல் தான் களம். அந்த களத்தில் நின்றால் தான் நம்மளை விடுவார்கள் என்று சொல்லி நான் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கம் கிடையவே கிடையாது. ஆனால் என்னுடைய மக்களை நான் சந்திக்க வேண்டும் என்ற நோக்கம் இருந்தது. அதன் அடிப்படையில் உங்களை எல்லாம் சந்தித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் எழுச்சி ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வலங்கைமான்ல நின்னேன். அங்க கொத்தடிமையான மக்கள் வாழ்றாங்க, யாரும் பேச முடியாத நிலை, டேய் போடா என்று கொடுமையாக பேசுகின்ற காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல அங்க ஒரு மாநாடு போட்டேன். தொண்ணூத்தி அஞ்சுல மாநாடு போட்டு கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் பேரை கூட்டினேன். அரசுடைய கணக்கு. அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் சங்கம் ஜான் பாண்டியால் நிறுவப்பட்டது. அன்றைக்கு ஒரு பெரிய மாநாடு. அன்றைக்கு கூடிய கூட்டத்தில் ஒரே வாரத்தில் பிடிச்சு உள்ள போட்டு விட்டாங்க. மக்களுடைய எழுச்சி, இவன் இப்படி போறான்னு சொல்லி அப்புறம் எனக்கு எங்க போனாலும் தடை கொடுத்தாங்க. அப்பதான் முடிவெடுத்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல எலெக்ஷன் நிற்போம் அப்படின்னு சொல்லி வலங்கைமான்ல சுயேட்சா நின்னேன். சுயேட்சா நின்றுதான் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா ஓட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் எல்லாரும் மக்கள் எல்லாம் சொன்ன, இப்போ பெரியவங்கெல்லாம் சொன்ன மாதிரி, நீ இப்படி சாதி சாதின்னு அலையாத, அரசியல் அங்கீகாரம் வேணும், இந்த மக்களுக்கெல்லாம் விடுதலை வேணும், நீ அரசியல் கட்சி ஆரம்பிப்பா அப்படின்னு சொல்லி நான் அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் எனக்கு சொன்னாங்க. அப்போ தான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் அரசியல் கட்சி ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி கட்சியில் ஒன்றில் தான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பெரியோர்களுடைய ஆலோசனையின் அடிப்படையில் ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆரம்பித்த உடனே ஆறாவது மாசத்திலேயே எக்மோர் கான்ஸ்டியூன்சியில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சீட்டு கொடுத்து தமிழ் ஆறு மாதத்தில் நான் முதல்ல எலெக்ஷனை அரசியல் ரீதியாக நான் பங்கு கொண்டேன். அதில் வெற்றி பெற்றவனை தோற்று விட்டதாக அறிவித்தார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் என்பதை நான் சொல்கிறேன். அப்பவும் எப்படி அறிவிச்சாங்க? என்னை பிடிச்சி உள்ளே போட்டுட்டு கவுண்ட் பண்ணான். அப்போ நான் வெளியில நானே அதிகாரி அடித்து சொல்லியா உண்மைன்னு இருப்பேன். அதுக்கும் வாய்ப்பு இல்லை. எல்லாரையும் பிடிச்சி உள்ளே வச்சு போட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணியே எங்களை தோற வச்சிங்க. அதுதான் நான் நின்ற தொகுதி எழும்பூர். அப்போ வந்து எழும்பூரில் முப்பத்தி மூணாயிரத்தி நூற்றி மூணு ஓட்டு வாங்கினேன். எண்பத்தி நாலு ஓட்டில் தோந்ததாக அறிவித்தார்கள். அன்றைக்கே சட்டமன்றம் போயிருந்தோம்னா நம்முடைய தலைவிதி மாறி இருக்கும். அதனுடைய சாபக்கேடு அப்படி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்று பல காலங்கள் சூழ்நிலையினால் சிறையில் இருந்தேன். அப்புறம் வெளியில் வந்துட்டேன். விடுதலை வெளி விடுதலை வந்து ஞாபகம் வச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முதுகுளத்தூர்லையும் நிலக்கோட்டையிலையும் நின்னேன். நான் யார் என்பதை காண்பிப்பதற்காக அல்ல, என்னுடைய மக்கள் யார் என்பதை மற்றவர்களுக்கு காண வேண்டும் என்பதற்காக. முதுகுளத்தூர்ல இருபத்தி ஏழாயிரம் ஓட்டு போட்டாங்க, அது பொது தொகுதி. நிலக்கோட்டையில் ஏழாயிரம் ஓட்டு போட்டாங்க. நான் அப்போதான் புதுசு. ஆக இப்படி ஒவ்வொரு பகுதியும் போயிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல தனிச்சு போட்டி போட்டேன், பத்தாயிரம் ஓட்டு வாங்கினேன். நான் இதெல்லாம் எதுக்காக உங்ககிட்ட பதிவு செய்யறேன்னு சொன்னா, அதுக்கப்புறம் அண்ணன் எடப்பாடி அண்ணன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அம்மா கொடுத்த இடத்துல நீங்க நிக்கணும், நான் எவ்வளோ போராடின தென் மாவட்டத்தில் கொடுங்கன்னு சொன்ன அண்ணனுக்கெல்லாம் தெரியும், தென் மாவட்டத்தில் கொடுங்க நான் ஜெயிச்சிருவேன், இங்கேயே ஏன் போடுறேன்னு சொல்ல, இல்லை இல்லை அம்மா கொடுத்த இடத்துல நீ தான் நிற்கணும்னு சொல்லி என்னை கம்பல் பண்ணி நிற்க வச்சாங்க. அப்பவும் முப்பதாயிரம் ஓட்டு நான் வாங்கினேன், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அரசாணை கொடுத்த பிறகு தேவேந்திர குல வேளாளர்கள் என்ற ஒரு சொல்லை சொல்லி அண்ணன் எடப்பாடி அவர்கள் மூலமாக மாநில அரசிலிருந்து மத்திய அரசுக்கு அனுப்பித்து இருவரும் சேர்ந்து கொடுத்ததுதான் தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை என்பதை பெருமிதத்தோடு நீ சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டேன். அதுக்கு நன்றி சொல்லு கூட்டமாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதன் பிறகு தேவேந்திர குல வேளாளருக்கு அங்கீகாரம் வேண்டும் என்று சொல்லும் பொழுது தேர்தல் சின்ன பிரச்சனைகள் அரசியலே சகஜம்தான். இன்றைக்கு இங்கிருப்போம், நாளைக்கு எங்க இருக்கலாம், நாளை கழிச்சு எங்கும் போகலாம். அரசியல் அதுதான். நான் பிஜேபி என்டிஏ அலையன்ஸிலேயே முழுமையாக என்னை ஈடுபடுத்திக் கொண்டேன் பனிரெண்டு ஆண்டுகளாக. அதற்கும் இடைஞ்சல்கள் நம் சமுதாயத்துக்காரர்களே செய்தார்கள். ஆனால் அருமை சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், அருமை சகோதரர் எல்முருகன் அவர்கள், திரு அண்ணாமலை அவர்கள் எல்லாம் சேர்ந்து பனிரெண்டு ஆண்டுகளாக இருக்கின்ற அவருக்கு சீட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என்னை தென்காசி கான்ஸ்டுவன்சிலே கொடுத்தார்கள். அதிலே நான் பெற்ற ஓட்டு எவ்வளவு தெரியுமா? ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தஞ்சு ஓட்டுகள்.
அரசியல் பிஜேபி ஓட்டும் சரி, தேவேந்திர குல வேளாளர்களுடைய ஓட்டும் சரி, எல்லாம் சேர்ந்து கிடைக்கப்பட்ட ஓட்டு தான் ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தஞ்சு. இப்படி நாம் எல்லாம் வளர்ச்சி வளர்ந்து கொண்டே இருக்கின்ற காலத்திலே நிறைய பேர் சொன்னாங்க, என்னண்ணே எத்தனை தேர்தல் நிற்கிறீங்க, ஒரு துருப்பு கூட சட்டமன்றம் போகலையே, பாராளுமன்றம் போகலையே எனக்கு சொன்னாங்க. உங்களுக்கு தெரியுமா? சட்டமன்றத்துக்கு சொன்னால் போனாலும் சரி, நம்ம அருமை அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசினார் தெரியுமா? தேவேந்திர குல வேளாளர்களுக்கு என்ன சொன்னாரு? பேசினாரா இல்லையா? நம் சமுதாயத்திற்காக வாதிட்ட சகோதரர் இங்கே இருக்க அமர்ந்திருக்கின்றார்கள். சட்டமன்றத்தில் சொன்னார்கள், தேவேந்திர குல வேளாளருக்கு அரசாணை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார் அவர்தான். அவர்கள் பட்டியலத்திலிருந்து வெளியே கேட்கின்றார்கள், கொடுத்தால் என்ன என்று கேட்கின்றவர்கள் இன்றைக்கு அனைத்து பேர்களும் இங்கே இருக்கின்றார்கள், நமக்காக வாதிட்டவர்கள். அதுக்கு நன்றி விசுவாசம் காட்ட வேண்டாமா? காட்டுவோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நமக்காக சமுதாயத்துடைய மக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக, இவர்களுக்காக அந்த சமத்துவத்திற்காக போராட வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கின்றது. ஏற்றத்தாழ்வு நம்மிடத்திலே கிடையாது. எல்லோரும் நண்பர்கள், எல்லோரும் சகோதரர்கள். ஒரு காலத்தில் எதிரி என்று சொன்னவர்கள் இன்று என்னை நண்பனாக பார்க்கின்றார்கள். ஒரு காலத்தில் டே என்று சொல்லுவே எங்கள் அண்ணன் வருகின்றார் என்று சொல்லுகின்றார். காலங்கள் மாறிவிட்டது. இனிமேல் சாதிக்கு இடமில்லை, சமத்துவத்துக்கு தான் இடம். அதுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்பதை மட்டும் நீங்கள் தெளிவாக சொல்லிக் கொள்ள வேண்டும். கருப்பினர் தலைவர் லூதர் மார்க்கிங் லூதர் கிங் சொன்னார், நான் ஒரு கனவு கண்டேன், ஒரு நாள் எல்லோரும் சமமாக இருப்பார்கள் என்று சொன்னார்கள். அதைத்தான் நான் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். அந்த பிஜேபி பாராளுமன்ற வேட்பாளர் என்ற பொழுது நான் முதுகுளத்தூர் பகுதியிலே பிரச்சாரத்தை மேற்கொண்டேன். அந்த காலகட்டத்திலே அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நின்ற பொழுது நான் பிரச்சாரத்துக்காக சொல்லும் பொழுது, நான் மத பிரச்சாரத்தை பண்ணுவதை விட தேவர் தேவேந்திர ஒற்றுமையை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இருவரும் ஒன்றாக திரண்ட கூட்டத்தை மாத்து மகிழ்ந்தவன் நான். இனிமேல் நமக்கு வேலை இல்லை, சண்டை இல்லை, நாம் எல்லாம் ஒரு தாய் மக்கள், சகோதரர்கள் என்ற எண்ணத்தை அன்று விதைத்தேன். எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். இதைத்தான் நாங்கள் விரும்புகின்றோம். நமக்குள் இருவருக்குள் சண்டை இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்கள் வேடிக்கை பார்ப்பதான் செய்வார்கள், நம்மளை பிரித்து ஆளத்தான் செய்வார்கள். சகோதரர்களே, சகோதரிகளே, எண்ணி பாருங்கள். சமத்துவம் தேவையா, சாதி தேவையா என்று சொன்னால் நான் சமத்துவத்திற்காக பாடுபடுவதற்காகவே சமத்துவ மாநாடாக நடத்த இருந்தேன். அதைத்தான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். சமூக சமத்துவமே நம்முடைய கனவு.
அந்த கனவை நினைவாக்குவதற்காக இன்றைக்கு நாங்கள் எல்லாம் சமத்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நீங்களும் அப்படி வாழ வேண்டும் என்பதுதான் நான் உங்களை ஆசைப்படுகின்றேன். இதுதான் முதல் வெற்றி. இது நம்முடைய அடையாளத்திற்கான வெற்றி. போதும். எவ்வளவு நாட்கள் போராடி போராடி இனிமே அழிந்து கொண்டிருப்போம். எத்தனை நாளைக்கு விடுதலைக்காக போராட வேண்டும்? நமக்கு எதிரி யார்? யாருமே கிடையாது. உழைக்கின்ற சமுதாயம் எல்லாம் ஒன்று கூட வேண்டாமா? தமிழ்நாட்டுடைய சரித்திரத்தை படைக்க வேண்டாமா? இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தெரு தெருவாக வீதி வீதியாக சென்று இந்த ஆட்சியை பற்றி குறை சொல்லி இன்னைக்கு எந்த நிலை நடந்து கொண்டு இருக்கின்ற சொன்னால் மக்களுடைய மனமாற்றத்தை விரும்புகின்றார்கள். அதற்காக நாமும் போராட வேண்டும் அல்லவா? அதற்காக ஒன்று சேர வேண்டும் அல்லவா? அதற்காக உரிமைக்காக பாடுபட வேண்டும் என்றால் ஜாதி மோதல் இனிமேல் வேண்டாம், சமத்துவத்திற்காக நாம் பாடுபடுவோம் என்பதை தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டேன். நம்முடைய வெற்றி சுயமரியாதையுடைய வெற்றி. இங்கே நடைபெறும் சமத்துவ மாநாடு சமத்துவ மாநாடு பட்டியல் இன மாநாடு. இந்த பட்டியல் வெளியேற்றம் என்று சொல்லும் பொழுது நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, என்னென்ன பட்டியல் வெளியேற்றம் பள்ளியேற்றம் வெளியேற்றம்னு கேட்குறீங்களே, இல்லை என்னென்ன அர்த்தம்னு கேட்டாங்க. பட்டியலிலே இருந்து கொண்டு பள்ளியில் படிக்கையிலிருந்து இன்று வரை கூனி குறுகி ஒருத்தரை பார்த்து எஸ்சின்னு சொன்னா அப்படியே கூனி குறுகிடுவோம். நீ என்ன ஆள்றா? எஸ்சி. இன்னொருத்தர் சொல்லுவான் தாழ்த்தப்பட்டவன், இன்னொருத்தர் சொன்னா அரிசன். எத்தனை பெயரடா வைப்பீங்க சண்டாளைங்க. அப்படியெல்லாம் மாற்றம் வேணும்னு சொன்னா எங்களை அங்கிருந்து தூக்கியா, நான் அங்க எஸ்சியே கிடையாதையா. வேளாண் குடி ஆட்டுப்படுகளை அதிகமாக வாழுகின்றவர் தேவேந்திர குல வேளாளர்கள். அவர்கள் தான் இன்னைக்கு நாட்டுக்கு சோறு போடுகின்ற கூட்டம் என் கூட்டம், உழைக்கின்ற கூட்டம், உருக்கரிய கூட்டம். மல்லர்களாக இருந்து மாபெரும் பள்ளர்களாக்கப்பட்டு தேவேந்திர நரேந்திரன் மோடி அவர்களால் தேவேந்திர குல வேளாளர்கள் என்று நமக்கு கொடுக்கப்பட்டு இன்றைக்கும் என்னை பட்டியலினம் பட்டியலினம் சொன்னால் எப்படி பொறுத்து கொண்டிருக்க முடியும்? அதற்காக இங்கு இருக்கின்ற தலைவர்கள் நமக்கு பரிந்துரை செய்வார்கள். என்றாவது ஒரு நாள் விடுதலை கிடைக்கும் என்பதை நான் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். அந்த நாள் தான் நமக்கு முழு சுதந்திர நாள் என்பதை எண்ணிக்கொள்ள வேண்டும். ஜாதியை சொல்லக்கூடாது என்று ஒரு காலத்தில் சொன்னார்கள். நான் சொன்னேன், பெருமையாக சொன்னேன். எங்கு பார்த்தாலும் பள்ளர் பள்ளர் என்று சொல்ல சொன்னேன், சொன்னீர்கள். இப்பொழுது சொன்னேன் தேவேந்திர குல வேளாளர் என்று சொன்னேன். அதை இப்பொழுது சொல்ல ஆரம்பித்திருக்கின்றீர்கள். தன்னுடைய குலப்பெருமையை நிலைநாட்டுகின்ற அளவிலே நம் குலத்தை பற்றி பேசுவதே தவறில்லை. மாற்றானுக்கு இடையில் கொடுக்கக்கூடாது. எதிரிகள் யாருமே கிடையாது. எதிரிகள் என்று நினைப்பவர்களை விடுவதும் கிடையாது. அது வரலாறுல கிடையாது. இதைத்தான் சகோதரர்களே, சகோதரிகளே, என் அருமை சகோதரர்களை, உங்களுக்கு நான் அன்பாக கேட்கிறேன், தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் ஜாதியே கிடையாது. இதற்காக தான் மாறன்ஜி அவர்கள் அருமையாக சொன்னார்கள், பட்டியலினத்திற்கு இரண்டாயிரத்தி பதினைந்து நான் முழு ஆதரவு கொடுத்துக் கொண்டிருக்கின்றேன், நான் இருக்கும் வரை ஆதரவு கொடுப்பேன் என்று சொன்னார்கள். அண்ணன் சீனிவாசன் அவர்களும் சொன்னார்கள், அண்ணன் நித்த நத்தம் விஸ்வாசன் அண்ணன் சொன்னார்கள், அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்முடைய விடுதலை எங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் தயவு செய்து எங்கள் பட்டியலினத்திலே வைக்க வேண்டாம். தேவேந்திர குலனாக வீரனாக வாழ்ந்த மரபு, உழைக்கின்ற சமுதாயமாக, உழைப்பாளிகளாக இருந்தவர்களாக, வேளாண் தொழில் செய்தவர்களாக, வீரர்களாக வாழ்ந்தது வரலாறு. ஆனால் எங்களை குறுகிய வட்டத்திலே கொண்டு வர வேண்டாம். நாங்கள் பட்டியலினத்திலிருந்து வெளியே செல்லவிருக்கிறோம். எந்தாவது ஒரு நாள் நிச்சயமாக வரும். அதற்கான எடப்பாடி அவர்கள் வருவார், நிச்சயமாக நமக்கு இவர்களெல்லாம் சேர்ந்து தருவார்கள் என்று நம்புகின்றேன். அதற்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் நிச்சயமாக நமக்கு தர முடியும். வேற எந்த பிரதமர் தான் நமக்கு கொடுக்க மாட்டான். பட்டியலின பிரிவில் இருந்து போனோம்னு சொன்னா, ஒரு காலேஜுக்கு போனா அங்கே இழிநிலைப்படுத்துறான், ஒரு வேலைக்கு போனா இழிநிலைப்படுத்துறான். என்ன ஆளு கேட்கறான், எஸ்சின்னு சொல்லி குடிக்கிறோம். ஒரு அரசு அலுவலராக இருந்தால் தூரத்திலிருந்து அவன் எஸ்சி பையன் அப்படி சொல்றான், கூனி குறுகுறோம். தொழில் ஏதாவது கொடுக்க முடியானா, ஏதாவது தொழில் செய்யணும் போனால் பக்கத்து வீட்டுக்காரங்க இவன் எஸ்சி பையனுக்கு வீடே கொடுக்காதங்கிறான், சொல்றாங்களா இல்லையா? தொழில் மறுக்கப்படுறதா இல்லையா? படிப்பு மறுக்கப்படுறதா இல்லையா? தனியார் துறையில் எஸ்சின்னு சொன்னா உங்களுக்கு வேலை கொடுக்கானா? கொடுக்க மாட்டான். ஏன்னா உங்களை தாழ்த்தப்பட்டவன் பூரா தீண்டத்தகாதுன்னு முத்திரை குத்தி வச்சுட்டாங்க சண்டாளைங்க. அப்ப நம்ம இருந்து விடுதலை ஆகணுமா வேண்டாமா? சாதி அடையாளம் என்பதுதான் நமக்கு எதிரியாக இருக்கிறது. நாங்கள் அதுவும் எஸ்சியாக இருப்பதை விரும்பி விரும்பவில்லை, வெறுக்கிறோம் வெறுக்கிறோம். பட்டியலினத்திலிருந்து நாம் அனைவரும் வெளியே செல்ல வேண்டும். சகோதர சகோதரிகளே, இதுதான் பட்டியல் சாபம். இந்த சாபத்திலிருந்து விடுதலை பெறணுமா வேண்டாமா? விடுதலை பெறணுமா வேண்டாமா? விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும். நமக்கு யாரும் எதிரிகள் கிடையாது. எச்சமுதாயம் நம் சமுதாயத்தை அரவணைத்து செல்கின்றாலோ அத்தனை சமுதாயம் நம்முடைய சகோதரர்கள். நாம் பாரபட்சம் பார்ப்பது கிடையாது. படிப்பறிவு இல்லாத காலத்தில் நம்மளை சிறைப்படுத்தி தாழ்த்தப்பட்ட என்ற சாலகாலத்தில் அறியாத நிலையிலே இருந்த பொழுது நாம் வேற்றுமையை பார்த்தோம், படித்து விட்டோம், தெளிவிட்டோம், வாழ்ந்து விட்டோம். பட்டியலிருந்து வெளியே செல்வதற்கு அனைத்து ஜாதி சமுதாயம் நம்மளை அரவணைக்கின்றார்கள். நாம் அனைவருக்கும் சகோதரர்கள் சகோதரிகள் என்ற மனப்பையோடு மனப்பாங்கோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் பட்டியலினத்திலிருந்து பட்டியலினத்திலிருந்து வெளியே செல்ல வேண்டும். அதற்கு எல்லா அரசியல் தலைவர்களும் பெரியோர்களும் நமக்கு கருணை புரிவார்கள். அவர்களிலே நாம் பங்கு கொள்வோம். வெற்றி பெறுகின்ற நோக்கமே நம் நோக்கம். அந்த நோக்கம் எதுவாக இருந்தாலும் முன்னின்று தலைமை தாக்கி நடத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்களும் தயாராக இருக்க வேண்டும். அதற்கு நம்முடைய தலைவர்கள் எல்லாம் நம்மோடு இணைவார்கள் என்று நம்பி, அஞ்சாதீர் யாரிடமும் ஆள வேண்டும் மனமையால், துஞ்சாதீர் யாரிடமும் துணை வேண்டாம், உங் வாழ்க மக்கள் வளர்க பட்டியலின ஒற்றுமை என்று கூறி உங்கள் அனைவரிடமும் விடைபெறுகிறேன். வாழ்க நம் சமம், அனைவரும் ஒன்று, ஒருதாய் மக்கள் கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.